ஒரு காட்டுல ஒரு குரங்கு என்ன பண்ணுச்சு, ஒரு மாம்பழம் சாப்பிட்டுச்சு. அந்த மாம்பழம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த கொட்டையை கீழே போட்டுடலாம் அப்படின்னு நினைச்ச வேலையில, இதை ஏன் நம்ம கீழே போடணும், நம்ம காட்டுல மாம்பழம் அரிதா இருக்குது, இந்த மாம்பழ கொட்டையை எடுத்து நம்ம புதைச்சி வைக்கலாம், புதைச்சி வச்சா அது ஒரு மரமாயி நமக்கு கனி கொடுக்கும், அதை நம்ம அடிக்கடி என்ன பண்ணலாம், சாப்பிடலாமே அப்படின்னு அது முடிவு பண்ணிச்சாம். அந்த கொட்டையை எடுத்துட்டு போயிட்டு பள்ளம் தோண்டி அதை புதைச்சி வச்சு தண்ணிலாம் ஊற்றி அன்னைக்கு ரொம்ப பாதுகாப்பாக அதை வச்சுதான். அடுத்த நாள் வந்துச்சாம். வந்தோடனே அதுக்கு பதட்டமாயிடுச்சு, யாருன்னா அந்த மாம்பழ கொட்டை எடுத்துருக்க போறாங்க அப்படின்னு பள்ளம் தோண்டி எடுத்து, ஆ கொட்டை இருக்குது அப்படின்னு சொல்லி உறுதிப்பட்டு த- தண்ணி ஊற்றி இப்படியே டெய்லியும் பண்ணி பண்ணி பார்த்தது. ஒரு கட்டத்துல அது கோவம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, அது நினைச்சுக்கிச்சு கொட்டை புதைச்ச உடனே அப்படியே கண்ணிக்க கொடுத்துரும், அதை நம்ம சாப்பிட்டு என்ன பண்ணலாம், திருப்தி ஆகலாம் அப்படின்னு அந்த குரங்கு நினைச்சது போல. ஆனா அது நினைச்சது என்ன பண்ணல, நடக்கலாம்னு அந்த அதுக்கான கால அவகாசமே கொடுக்காம அந்த மாம்பழ கொட்டையை எடுத்து தூக்கி போட்டுடுச்சான். போட்டு இந்த மாம்பழம் வேணாம் மரமும் வேணான்னு. ஆஹ் இதே மாதிரி தாங்க நம்முடைய வாழ்க்கையிலையும் உடனே நடக்கணும். எனக்கு இதுவா உடனே நடக்கணும். ஏங்க நமக்கு நடக்கணும்னா வெறும் முயற்சி மட்டும் பத்தாதுங்க, முயற்சியோடு கூட காலமும் அவசியம். காலத்தை அறிந்து நம்ம என்ன பண்ணணும், செயல்படணும். அப்பதான் வெற்றி அடைவோம்.